நாங்கள் எப்பவுமே ஒரு பாட்டு, அவர் வந்தப்பெல்லாம் நான் ஒரு பாட்டு பாடுவேன். பருவமே புதிய பாடல் பாடு. இப்படிதான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு. அந்த படத்தோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு. So thank you John sir. ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம் சொல்கிறத விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன். கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல, அடடா என் கண் முன்னாடி அவளே வந்து நின்றாளே. குடையில்லா நேரம் பார்த்து கொட்டி போகும் மழையைப் போல, என் அழகாலே என்ன நினைத்து இதுதான் காதல் என்றாளே. ஓ ஓ ஓ ஓ ஓ. அதாச்சும் நான் வாழ்க்கையை வந்து இசையோடு தான் கொண்டாடுவேன். அதனால ஒரு கொண்டாட்டத்தில் இசை விட ஒரு பெரிய மகிழ்ச்சி வேறு என்ன இருக்க முடியும்? ஸோ எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. ஏன்னா என்னுடைய ஜேர்னியில், என்னுடைய இந்த மியூசிக்கல் ஜேர்னியில் சச்சினுங்கிற ஒரு படம், அப்புறம் சச்சினுங்கிற இந்த ஆல்பம் வந்து மிக முக்கியமானது. ஸோ நான் உலகத்தில் எங்கே போனாலும், உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் யார் என்னை மீட் பண்ணாலும் ஃபஸ்ட்டு எங்களுக்கு சொல்கிறது வந்து, சார் உங்களோட சச்சின் மியூசிக் வந்து எங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு கண்மூடி பாட்டு சொல்லுவாங்க, வாடி வாடி பாட்டு சொல்லுவாங்க. அப்படியே லைனில் ஆரம்பிச்சு ஆல்மோஸ்ட் ஆல்பம் இருக்க எல்லா பாட்டும் சொல்லிடுவாங்க. குண்டுமாங்க அது இதுன்னு சொல்லி வா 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 தலைவா வரைக்கும் எல்லா பாட்டும் லைனில் சொல்லிடுவாங்க. So Sachin is an album that can not be avoided in my entire musical journey. And also இது இப்போ வரைக்கும் இந்நாள் வரைக்கும் வந்து எந்த கான்செர்ட் நடந்தாலும், அது அவார்ட் ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், என்னோட லைவ் கான்சர்ட்ஸாக இருக்கட்டும், சும்மா ஏதோ கெஸ்ட்டாக போன அப்புறம் கூட இந்த மாதிரி இந்த வாடி நம்ம கண்மூடி திறக்கும் போதோ இல்லை வாடி வாடியோ பாடாமல் ஸ்டேஜை வந்து இறங்கி விட்டதே இல்லை. அந்த அளவுக்கு வந்து it's become part of my journey. So அதுக்கு வந்து மிக முக்கியமாக ஃபர்ஸ்ட்டு தானு சாருக்கு ரொம்ப பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா தானு சார் என்னோட பிகினிங் ஆஃப் my கரியர்லேருந்தே வந்து தானு சார் கூட, இன்ஃபேக்ட் அவர் கூட நான் ஒர்க் பண்ணுறது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே எங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சங்கர் தாதா எம்பிபிஎஸ்லாம் நான் பிகினிங் ஆஃப் my கரியரில் நான் பண்ண அப்போவே ஃபோன் பண்ணி, தம்பி எங்கே பார்த்தாலும் உன் பேர் தான் சொல்கிறாங்க, அந்த வார்த்தை இன்னும் ஞாபகம் இருக்குது. நம்ம கூடிய சீக்கிரம் ஒர்க் பண்ணோம். அந்த டைம் கரெக்டாக நான் எப்பவுமே சென்னை அன்றைக்கி மட்டும் தான் ஏதோ ஒரு வேலையை ஹைதராபாத் போயிருந்தேன். அன்றைக்கி தான் தானு சார் ஃபோன் பண்ணியிருந்தாரு, எப்போ வரமா ஊருக்கு, நான் வரேன், வந்த உடனே நம்ம மீட் பண்ணணுன்னாரு. அப்படியே வந்த உடனே மீட் பண்ணோம். அதுக்கப்புறம் தான் சச்சின் படம் நம்ம பண்ணணும்னு சொன்னார். அதுக்கப்புறம் பல படங்கள் நான் வந்து தானு சாருக்கு பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து மியூசிக்கல் பிளாக் பஸ்டர்ஸ். எல்லாத்தையும் விட என்னென்னா, எல்லாம் இன்னைக்கு பாருங்களேன், தானு சார் பேசும்போது எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக என்ன இருக்குன்னா, இவ்வளோ விஷயங்கள் சொன்னார்ல, இது என்னமோ நேற்று நடந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அது என்னன்னா, அவர் வந்து டெக்னீஷியன்ஸ்க்கு கொடுக்குற ஒரு ரெஸ்பெக்ட் அண்ட் வேல்யூ. ரொம்ப நன்றி சார், அதுக்கு பெரிய கைத்தட்டல் நம்ம கொடுத்தே ஆகணும். அப்போ எந்த மரியாதையோட, எந்த அன்போட, மரியாதைங்கிற விட ஒரு அன்போட பேசுவார். எந்த அன்போட பேசினாரோ அதே அன்பு தான் இவ்வளோ வருஷமா கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. அது எனக்கா இருக்கட்டும், ஜான் சார்க்கா இருக்கட்டும், ஷோபி சார்க்கா இருக்கட்டும். இன்ஃபேக்ட் அவர் கூட ஒரு வாட்டி ஒர்க் பண்ணிட்டோம்னா, சார் மறுபடியும் எப்போ சார் நம்ம ஒர்க் பண்ணலாம்னு சொல்லிட்டு நம்மளே வந்து அவரோட காத்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர். இந்த வி கிரியேஷன்ஸும் தானு சாரும் இன்னும் பல வெற்றிகள் அண்ட் பல சென்சேஷன்ஸ் கிரியேட் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் வேண்டிக்கிறேன் நான். ரொம்ப ரொம்ப நன்றி தானு சார். சில கம்மி வேர்ட்ஸ்லாம் உங்களை பற்றி சொல்லி முடிக்கவே முடியாது, நிறைய பேசணும் உங்களை பற்றி பேசினா. ஸோ அவர் சொன்ன மாதிரி அவரோட வீட்டு பிள்ளையாக தான் என்னை பார்ப்பார். எந்த நல்ல விஷயமா இருந்தாலும் டைரெக்டாக ஸ்டுடியோக்கு வந்துட்டு தான் சொல்லிட்டு போவார். அது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். இப்போல்லாம் I mean we are all இந்த டிஜிட்டல் ஏரா வேர் வாட்ஸ்அப்லேயே வந்து கல்யாண பத்திரிகையே வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற ஒரு காலத்தில் அவரே ஃபோன் அடிப்பார். இந்த மேனேஜர் ஃபோன் பண்ணது ஃபர்ஸ்ட்லேருந்து அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் பார்க்குறேன். மேனேஜர் ஃபோன் பண்ணி தானு சார் பேசணும்னு சொல்கிறாரு, இருக்கீங்களா, இதெல்லாம் எது இருக்கா டேரெக்டாக என்னம்மா எங்கம்மா இருக்க, ஒரு வீட்டில் ஒரு அப்பா பேசுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அன்பு இருக்கும். அதனால அவர் எங்கே இருக்கேன்னு சொன்னால், எப்போ ஃப்ரீன்னு சொன்னால், இது வரைக்கும் நான் வந்து இல்லை சார் வேலை இருக்குன்னு சொன்னதே இல்லை. ஏன்னா அவரோட அந்த குரல்லேயே அந்த அன்பு இருக்கும். எங்கம்மா இருக்கேன்னு சொன்னா, சார் ஸ்டுடியோ தான் இருக்கேன் அப்படின்னு மீட் பண்ணுவேன், நான் வரட்டுமானோ, இல்லைம்மா நானே வரேன்னு அவரே வந்துடுவார். இப்படி தான் சில மாதங்களுக்கு முன்னாடி தானு சார் வந்து ஒரு நாளைக்கு ஸ்டுடியோ வந்தார். ஒரு நல்ல செய்தி சொல்லணும்னு சொல்லுங்க சார்னா, இந்த மாதிரி சச்சின் ரீரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு எனக்கு. ஸோ அன்னைக்கு அவர் சொன்னதுலேருந்து ஃபியூ மந்த்ஸ் லேட்டர் இந்த ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இந்த கொண்டாட்டம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் கூட இருக்குது. Even I'm a part of this ஃபில்ம்ங்கிறது. அதனால எல்லாருக்கும் மறுபடியும் நன்றி சொல்கிறேன். முக்கியமாக தானு சார் மறுபடியும் நன்றி நான் சொல்லிக்கிறேன். அண்ட் ஜான் சார், அவர் கூட ஒர்க் பண்ணது ஒரு பிரதர் கூட ஒரு ஃப்ரெண்டு கூட ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருந்ததுன்னா அவ்வளோ பேஷனேட் அண்ட் அவ்வளோ ஸ்வீட் அண்ட் ஒரு லெஜெண்டோடைய சன். ஆனால் அந்தோட இது வந்து நான் எப்பவுமே அவருக்குள்ள நான் பார்த்ததே இல்லை. நாங்கள் எப்பவுமே ஒரு பாட்டு அவர் வந்தப்பெல்லாம் நான் ஒரு பாட்டு பாடுவேன், பருவமே புதிய பாடல் பாடு. இப்படிதான் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பே ஸ்டார்ட் ஆச்சு, அந்த படத்தோட டிஸ்கஷன் ஸ்டார்ட் ஆச்சு. So thank you John sir. ஏன்னா இந்த சச்சின் வந்து ஒரு படம் சொல்றதை விட ஒரு கிரேட் மெமரின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பல மெமரிஸ் அடங்கியுள்ள ஒரு பெரிய மெமரி அது. அவ்வளோ ஸ்வீட் மெமரிஸ் இந்த படத்தில் ஒரு ஒரு பாட்டும் அவ்வளோ ரசிச்சு ரசிச்சு நாங்கள் வந்து பண்ணோம். அண்ட் our scenes எல்லாம் சொல்ல சொல்ல கூட, ஏன்னா அப்போ வரைக்கும் விஜய் சார் வந்து நல்லா மாஸ் படம் அந்த படம், I think by that time அவரோட லவ் ஸ்டோரிஸ் பார்த்து கொஞ்சம் காலம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பயங்கர மாஸ் ஸ்டார் ஆகிட்டு நிறைய மாஸ் படம் போயிட்டு இருக்கிற டைம் அது. அப்போ திடீர்னு இந்த மாதிரி பண்ணணும் நம்மளுக்கே "ஏய், நல்லா இருக்கே விஜய் சார் எப்படி கதை சொல்லும்போது யோசிச்சு பார்க்குறோம், எப்படி பார்க்க போகிறோம், எப்படி பார்ப்போம். அந்த லுக் அண்ட் ஃபீல் எல்லாம் காட்டுவார். இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் காட்டினப்போ, இது பாருங்களேன், என்னமோ இன்னைக்கு நேற்று எடுத்து இன்னைக்கு ரிலீஸ் பண்ண ஃபோட்டோ ஷூட் மாதிரி இருக்கு. I think John sir and இது ஃபோட்டோகிராஃப் பண்ண வெங்கட்ராம் sir, I think they deserve a huge round of applause. ஏன்னா நிறைய படங்கள் வந்து ஹிட் ஆகும், பிளாக் பஸ்டர் ஆகும். ஆனால் கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அதை பற்றி மறந்துடுவோம். இல்லைன்னா கொஞ்ச காலம் கழிச்சு அது பார்த்தாலும் எப்போவும் அந்த படம் மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா இது வந்து நிஜமாவே இன்னைக்கு நேற்று ரிலீஸ் ஆன படம் மாதிரியே இருக்கு. ஸோ அப்படி ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்காக பண்ண அவங்க எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you John sir, it was a great journey and it is a great journey still going on. And அதே போல் ஷோபி சார், அவர் பற்றி நான் என்ன சொல்லுது, அவர் பார்த்தா ரொம்ப குவைட்டாக, நான் வந்து என்ன ஒரு டான்ஸ் மாஸ்டர் வந்து இவ்வளோ குவைட்டாக இருக்காரு அப்படி தான் சொல்லுவேன். ஏன்னா நானே சும்மா டமால் டிமில் ஓடிட்டே இருப்பேன் ஸ்டுடியோவில். ஆனால் இவர் பார்த்தீங்களா இப்படியே தான் உட்காந்துருப்பாரு. சாங் போட்டு காட்டணுமோ அப்படி தான் உட்காருவார், அதை பற்றி பேசவும் அப்படி தான் உட்காருவார். அது பயங்கரமாக எடுத்துட்டு, ஆனால் திருப்பி அப்படியே உட்காருவார். அந்த மாதிரி அதோட எங்களோட இது ஸ்டார்ட் ஆன கூட அதுக்கப்புறம் பல பாடல்கள், பல வெற்றி பாடல்கள் எனக்கு வந்து என்னோட சாங்ஸை வந்து extraordinary visuals and extraordinary dance movements பண்ணி கொடுத்துருக்காரு. ஏன்னா என்னதான் ஒரு பாட்டு நம்ம செஞ்சாலும் அது வந்து எக்ஸ்ட்ராடினரியாக பிக்சரைஸ் பண்ணப்போ அது பல காலம் வந்து ஒரு லைஃப் டைம்க்கு நின்றுடும். எப்பயுமே I always believe that visuals have to be married to the sound. ஏன்னா சவுண்டும் விஷுவல்ஸும் ஹேண்ட் இன் ஹேண்ட் போனாதான், சி சாங் பிளாக் பஸ்டர் ஆகலாம், பட் விஷுவலும் பிளாக் பஸ்டர் ஆனப்போ தான் அது மறக்கவே மாட்டோம். இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அதோட இம்பேக்ட் நான் சொல்கிறேன். இதோட இந்த வாடி வாடி பாட்டு இது நான் அந்த தியேட்டரில் நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் தான் இன்னும் சொல்ல போகிறேன், இன்னும் சொல்லலை. அந்த எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு மட்டும் நான் சொல்கிறேன். அது சொல்லும்போது அந்த வீடியோ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்கு. இந்த பொண்ணுங்களா இருக்கட்டும் பசங்களா இருக்கட்டும் எல்லாமே சின்ன சின்ன காலேஜ் பசங்க வந்துட்டு இந்த பக்கம் திரும்பி ஆடுறாங்க, அப்படியே சிங்க்ல ஆடுறாங்க. வாடி வாடி பின்னாடி விஜய் சார் ஆடுறாரு, அது சிங்க்ல ஆடுறாங்க. ஸோ அந்த கிரெடிட் முழுக்க வந்து ஷோபி சாருக்கு, கொரியோகிராஃபருக்கு நம்ம கொடுத்தே ஆகணும். அதனால பெரிய கைத்தட்டல். ஏன்னா அதை ஞாபகம் வச்சுட்டு ஆடுறாங்க பாருங்க. அஃப்கோர்ஸ் இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம தளபதி விஜய் சார் தான். ஏன்னா yeah, we have to give a huge round of applause to and once again இப்போ நான் அவருக்கு thanks சொல்லிக்கிறேன். தானு சார் சொன்ன மாதிரி இந்த படத்துக்கு டிஎஸ்பி மியூசிக் வைக்கலான்னு அன்னைக்கு விஜய் சார் சொன்னது. அதுக்கு முன்னாடி திருப்பாச்சிங்கிற படத்துல ஒரே பாட்டு நான் பண்ணிருப்பேன். விஜய் சார் வந்து கேட்டிருந்தாரு, அந்த கட்டு கட்டு கீரை கட்டு தானே சிரஞ்சீவி சாருக்கு பண்ணி அது பெரிய ஹிட் ஆயிடுச்சு. அப்போ அந்த பாட்டு எனக்கு வேணும்னு கேட்டார். ஐயோ கண்டிப்பாக சார், அது விடவான்னு சொல்லிட்டு உடனே அவருக்கு பண்ணோம். அதுக்கப்புறம் ஃபுல் படமாக ஃபர்ஸ்ட் டைம் சச்சின் தான் நான் ஒர்க் பண்ணேன். அப்பெல்லாம் நினைப்பா விஜய் சார் கூட பண்ணுறோம், பயங்கரமாக கலக்கணும், ஏன்னா டான்ஸ் மியூசிக் பயங்கரமாக போட்டு பின்னலாமே அப்படின்னு. அது போல தான் நாங்கள் கடவுள் அமைச்சு கொடுத்த மாதிரி எல்லாமே நல்லா அமைஞ்சுது.